Hi friends, welcome to Sandhya cooking channel. நம்ம சந்தியா குக்கிங் சேனல் மூலிமா ஒரு சூப்பரான sweet recipe தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சிருக்கேங்க. எந்த கப்பால வந்து அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பால எல்லா மெஷர்மெண்ட்டும் நம்ம அளந்து எடுத்துக்கணும். இப்போ நான் இந்த கப்பால ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்பதான் ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. அப்பதான் வந்து ஸ்வீட் வந்து நல்லா வாசமா கிறிஸ்பியா இருக்கும். சேர்த்தாச்சு. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ்க்கு இது போல கையால அழுத்தம் கொடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி பிசைஞ்சு விட்டுக்குங்க. நல்லா நம்ம பிசைஞ்சு கொடுத்துக்கிட்டுங்க. இந்த மாதிரி பிடிக்கும் போது ஒரு பிடிப்பு வரணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து நம்ம சேர்த்துடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்குங்க, கரெக்டா இருக்கும். பாருங்க, ஒரு அளவுக்கு நம்ம பிசைஞ்சு விட்டுட்டோம். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது மேல் மாவு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்ப கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்ப வந்து மேல் மாவு காயாம இருக்கிறதுக்காக கொஞ்சமா வந்து நம்ம நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்ப வந்து ஒரு பிப்டீன்ல இருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு இது நம்ம ரெஸ்ட் விடலாங்க. நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளார நம்ம சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம்.
பாருங்க, இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. மாவு நல்லா சாஃப்டா ஊறி வந்திருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு சுகர் சிரப் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம எந்த கப்பால மைதா மாவு அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால ஒன்னே கால் கப்புல இருந்து ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். இப்போ வந்து ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ அதே கப்பால முக்கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த சுகர் எல்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும். பாருங்க, சர்க்கரை நல்லா வந்து கொதிச்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்ப நம்ம குலோப் ஜாமுனுக்கெல்லாம் நம்ம ஒரு கம்பி பதம் எடுப்போம் இல்லையா, அதே சேம் இது இதுவும் வந்து ஒரு கம்பி பதம் வந்து நம்ம எடுக்கணும். பாருங்க, அப்படி வந்து உங்களுக்கு ஒரு கம்பி பதம் வந்து எடுக்க தெரியலன்னா பாகை எடுத்து இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிங்கன்னா நல்ல ஒரு பிசு பிசுப்பு தன்மை வருங்க. அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்க, இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்ப இது ஒரு மூடி போட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்சமா இப்படி ஓப்பன் ஆகிற வரைக்கும் நம்ம, இல்லைன்னா அதுல வந்து தண்ணி விட்டு வந்துடும். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப பாருங்க, நம்ம எடுத்து வச்ச மாவு வந்து இது போல நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்ல சேர்த்து வச்சுக்கோங்க. இப்ப நம்ம பீஸ் பண்ணிக்கலாம். மொத்தமா நான் ஏழு பீஸ் வந்து நான் சேர்த்து வச்சுக்கிட்டேங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். நம்ம ரொட்டி கட்டையால இதை வந்து ரொம்ப லேசான இதுல வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இப்ப கொஞ்சமா வந்து நம்ம மாவு சேர்த்துக்கலாம். அப்பதான் ஈஸியா வந்து திரண்டு வரும்.
பாருங்க, இந்த திக்னஸ்க்கு நம்ம மாவை திரட்டி எடுத்துக்கணும். இதே போல வந்து எல்லா பீஸுகளையும் நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாத்திக்கலாங்க. பாருங்க, இது போல நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு மேல நம்ம கொஞ்சமா வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்பதான் வந்து நமக்கு ஸ்வீட் வந்து லேயர் லேயரா நமக்கு கிடைக்கும். பாருங்க, இது போல வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேல நம்ம கொஞ்சமா மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப நம்ம எல்லா மாவையும் நம்ம திரட்டி வச்சிருக்கோம். இப்ப அந்த மாவை இது போல நம்ம சேர்த்துடலாங்க. நீங்க கம்மியா தேய்ச்சி வச்சிருந்தாலும் இது போல இழுத்து விட்டுக்குங்க, அப்பதான் கரெக்டா வரும். இப்ப திரும்பவும் அதே மாதிரி நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெய் அப்ளை பண்ணிட்டு சேம் அதே போல மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதே போல எல்லா மாவுகளையும் நம்ம செய்து வச்சுக்கலாங்க. பாருங்க, எல்லா மாவுகளையும் நம்ம நெய் வந்து அப்ளை பண்ணிட்டு மாவு வந்து மேல வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம இதை நம்ம மடிச்சு விட்டுக்கலாம். லைட்டா வந்து அப்படியே நம்ம சுருட்டி விட்டுக்குங்க. சுருட்டி விடும் போதே கொஞ்சமா அழுத்தம் கொடுத்த மாதிரியும் நீங்க இங்க அழுத்தி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல நீங்க திரட்டி விட்டுக்குங்க. இப்ப நம்ம பீஸ் போட்டுக்கலாம்.
பாருங்க எவ்வளவு உள்ள வந்து லேயர் லேயரா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம இது ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். பாருங்க, இது போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து வச்சுக்கலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுங்க எவ்வளவு லேயர் வந்திருக்குன்ட்டு. பாருங்க, இப்போ இதை வந்து நம்ம இது போல பிரஸ் பண்ணிக்கலாம். இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து வச்சுக்கலாம். இப்ப பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஆயில் நம்ம சூடுபடுத்திக்கிட்டுங்க. இப்ப நம்ம தேய்ச்சி வச்சிருக்க மாவை வந்து அதுல சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திரும்பவும் நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துட்டு சூடான பாகுல நம்ம சேர்த்துடலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு பாகு வந்து சூடா இல்லைன்னா நீங்க சூடுபடுத்திக்கிங்க. எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. இதே போல இன்னும் இருக்கிற மாவுகளையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இந்த பீஸுக்கெல்லாம் எல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம ஏற்கனவே பொரிச்சு எடுத்ததை நம்ம சர்க்கரை பாகுல சேர்த்தாச்சு. இப்ப இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்க, இப்ப நம்ம சர்க்கரை பாகுல போட்டு நம்ம கிறிஸ்பியான ஸ்வீட் வந்து ரெடி பண்ணிட்டுங்க. ஈஸியான மெத்தட்லயே ரொம்பவே மொறு மொறுப்பா ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. ஈஸியான மெத்தட்ல எப்படி செய்யுதுன்ட்டு நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சந்தியா குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.